May Allah give more speaking talent to you. Ameen. Next I call ABBAS MANTHIRI sir to give welcome speech.
அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை பொழுதினிலே இறைவனை புகழ்ந்து உங்களை என் முதற்கண் என் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஆளுமைகளை அழைத்து தேசிய கொடி ஏற்றி வைத்து ஒரு சிறப்பானதொரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் என் பாசத்திற்குரிய மௌலவி தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அந்த இறைவனுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக. நாங்கள் அழைத்து எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து சிறப்பித்த எங்கள் பாசத்திற்குரிய சூரியகுமார் டாக்டர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, காலை நேரத்தில் இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாரும் நிறைய பேர் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா பிறருக்கு முன் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த வாரம் நம்ம இங்கே ஒரு மருத்துவரை அழைத்திருந்தோம். இதே மாதிரி சார் மாதிரி ஒரு முன்னாடி ஒரு மருத்துவர் வந்திருந்தாங்க. அவர் பேர் யாருக்கா தெரியுமா? சொல்லுங்கள். சையது அப்தாயிர் டாக்டர், அவங்க அபு டாக்டர். அப்போ அந்த நிகழ்ச்சியில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாணவர் ஒருத்தர் பேசினார். நிலாவில் கால் வைத்தக்கூடிய நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி பேசினார். அவர் யாருங்க? அது மிக சிறப்பாக பேசினார். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்திலுமே தயக்கம் இருக்கக்கூடாது. ஆக நிலவில் கால் வைக்கக்கூடியவர் வேற ஒருத்தவராக இருந்தாலும் அவர் நிலவில் கால் வச்சா ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு என்ன செய்றாரு, அவர் தயங்கும் போது தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்ன செய்றாருன்னா நிலவில் கால் வைக்கிறார். அப்போ இன்ன வரைக்கும் முதல் முறையாக மூணில் நிலவில் கால் வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா யாரை சொல்கிறோம்? Neil Armstrong. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? தயக்கமே இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலுமே என்ன செய்யக்கூடாது, நம்ம தயங்கக்கூடாது. அதாவது ஒரு செல்லக்கூடிய பாதை இருக்கும், கடினமாக இருக்கும், பாதையை உருவாக்கக்கூடிய இடத்துல நாம் இருக்கணும். அப்போ ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையில் எந்த ஒரு கடினமே இல்லாமல் இலகுவாக இருக்குன்னா அப்போ என்ன செஞ்சிருக்கு, அந்த பாதையை வேற யாராவது உருவாக்கியிருக்காங்க. அந்த பாதையில் நம்ம நடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் நம்மை பாதையை உருவாக்கக்கூடிய ஒரு வெற்றியாளர்களாக நாம் இருக்கணும். அன்னைக்கு அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் தயங்கி இருந்தாலும் என்ன செஞ்சிருக்க முடியாது, இன்னைக்கு உலக வரலாற்றில் அவர் பேர் இடம் பெற்றிருக்காது. உண்மையா இல்லையா? இன்னைக்கு நாம அவரை பற்றி ஏன் பேசுகிறோம்? தயக்கமே இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தயங்கக்கூடாது. முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், திறமைகளை வளர்த்துக்கணும். திறமையுள்ள நபர்கள் தான் என்ன செய்ய முடியும், இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த அல்லஜிகர் பள்ளியில் ஒரு 6 நாட்களாக 14 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கான வாலிபால் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. பல மாவட்டங்கள்ல இருந்து என்ன செஞ்சுருக்காங்க, மாணவிகள் வர்றாங்க, திறமையை காட்டுறாங்க, ஜெயிக்கிறாங்க, வெற்றி கோப்பையோடு என்ன செய்கிறாங்க, தன்னுடைய பெற்றோற்ற போகிறாங்க. கல்வியிலையும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, விளையாட்டு போட்டியிலையும் முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, சிறந்த பரிசுகளை வாங்கிட்டு தன்னுடைய பள்ளிக்கும் பெருமை சேர்க்கிறாங்க, தன்னுடைய ஊருக்கும் பெருமை சேர்க்கிறாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கும் பெருமை சேர்க்கிறாங்க, தனக்கும் பெருமை சேர்க்கிறாங்க. ஆனால் என்ன இதில் முக்கியமான காரணம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? முயற்சி. அந்த ஸ்கூலில் ஒரு 1000 பேர் படிக்கிறாங்கன்னா நான் இந்த போட்டியில் விளையாட தயாராக இருக்கேன் அப்படின்னு அவங்க அந்த முயற்சி எடுத்து வைக்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த ஸ்கூல் என்ன செய்யும், சிறந்த மாணவர்களை சிறந்த உருவாக்கியிருக்காங்க. அப்போ அந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, தயக்கம் இல்லாமல் ஒரு இடத்துல போய் ஒரு போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறாங்க. தோல்வியோ வெற்றியோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் மொதல் விஷயம் என்னது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி முயற்சி தான். இதுக்கு முன்னாடி இங்கே பேசக்கூடிய ஒரு சகோதரர் மிக அருமையாக பேசினார், அண்ணா டாக்டர் அம்பேத்கர் அவரை பற்றி. அவரை பற்றி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். கோரிக்கேன் என்ற ஒரு இடத்துல டாக்டர் அம்பேத்கர் அவருடைய தந்தை பணியாற்றுறாங்க. அப்போ அம்பேத்கரும் அவருடைய சகோதரரும் ரயிலில் பயணித்து என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே போய் தந்தையை பார்க்கணுன்ட்டு அப்படின்னு போகிறாங்க. ரயில்லேருந்து இறங்கி, இப்போ தான் நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இந்த இங்கே வர்றோம் இல்லையா, அது மாதிரி அப்போ அந்த காலங்களில் மாட்டு வண்டி தானே இருக்கும், மாட்டு வண்டி இருக்கும், குதிரை வண்டி இருக்கும். அப்போ அம்பேத்கர் அவங்களும் அவருடைய சகோதரரும் மாட்டு வண்டியில் என்ன செய்கிறாங்க, பயணிக்கிறாங்க. பயணிக்கும் போது அந்த மாட்டு வண்டி ஓட்டக்கூடியவர் என்ன செய்கிறாருன்னா பேசுகிறாரு. அவரை பற்றி எல்லாமே விவரங்கள்லாம் பேசிட்டு, நீங்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறார், அம்பேத்கர் வந்து ஒரு நல்ல தைரியமான நபர்ன்றனால அவருடைய ஜாதியை சொன்னவுடனே உடனடியாக கோவப்பட்டு 2 பேர்த்தை இறக்கி விட்டுறாரு. இல்லை இல்லை, நீங்கள் வந்து என்னுடைய வண்டியில் பயணிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடையாது அப்படின்னு என்ன செய்கிறாரு, அவரையும் அண்ணா டாக்டர் அம்பேத்கர் அவங்களையும் அவருடைய சகோதரி இறக்கி விட்டோன்னே இவருக்கு மனசில் கடுமையான ஒரு வேதனை ஏற்படுறது. பார்த்தீங்களா, மனிதர்களிடையே ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்களே, இதை நம்ம என்ன செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்கிறாங்க, படிக்கிறாங்க, தொடர்ச்சியாக படிக்கிறாங்க, உயர்ந்த இடத்துல வர்றாங்க. இன்னைக்கு அம்பேத்கர் பேருக்கு பின்னாடி அத்தனை பட்டங்கள் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை யார் உருவாக்கினான்னு சொல்லி யாரை கேட்டால் யாரை சொல்லுவாங்க? அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குனதுல பல தலைவர்கள் சேர்ந்து பண்ணியிருக்காங்க, பல குழுக்கள் இருக்காங்க. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை தலைமையேற்று உருவாக்க இருக்கக்கூடிய ஒரு திறமையை அவருக்கு எது கொடுத்துருக்கு?
கல்வி. புரியுதுங்களா? நம்ம எது நம்மளை உயர்த்தும் அப்படின்னா, நம்ம என்ன வாழ்க்கையில் கற்றுருக்கோமோ அதுதான் நம்மளை என்ன செய்யும், நம்மளுக்கு உயர்த்தும். நம்ம இப்போ படிக்கிறோம், ஒரு இதை கற்றுக்கிறோம், ஆனால் அதை அப்படியே மறந்துட்டோம், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை அமைத்து கொள்ளலை அப்படின்னோம்னா என்ன செய்ய முடியாது, முன்னேற முடியாது, வெற்றி படிகளை வர முடியாது. இன்னைக்கு மிகச்சிறந்த தலைவராக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல பல்வேறு மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு மாபெரும் தலைவராக அந்த அண்ணா அம்பேத்கர் உருவானதற்கு காரணம் அவர் பட்ட அந்த வழிகள், அவர் பட்ட அந்த கஷ்டங்கள், அவர் பட்ட அந்த இழிவான சொற்கள், அவர்களை இழிவுபடுத்தியதெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒரு வைராக்கியமாக தன்னோட மனசில் வச்சு அவங்க உயர்ந்த அந்த நிலைக்கு வந்திருக்காங்கண்டா. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடிய விஷயங்களை சிறப்பான முறையில் செய்யணும். இந்த நேரத்தில் இங்கே வருகைந்திருக்கக்கூடிய அந்த சிறப்பு விருந்தினை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, சாரு சக்தி கிளினிக்னு சொல்லி கிளினிக் நடத்துகிறாங்க. கம்பம் அரசு மருத்துவமனையில் ஒரு சிறந்த ஒரு மருத்துவராக பல ஆண்டுகளாக பணியாற்றி வர்றாங்க. மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், நகைச்சுவைன்னு பேசக்கூடியவங்க. ஒரு நோயாளி வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்ன செய்வாங்க, கனிவுடன் பேசுவாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, அதாவது ஒரு மருத்துவர் வந்து நோய்க்கு சிகிச்சையை தர்றதை விட அந்த நோயை பற்றி அவங்களுக்கு உண்டான அச்சத்தை போக்குறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்தது. அதனால தான் என்ன செய்யணும், கனிவோட பேசி கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து சாரை தேடி மருத்துவமனைக்கும் போகிறாங்க, அரசு மருத்துவமனைக்கும் போகிறாங்க. ஒரு சிறந்த ஒரு பண்பாளர், எல்லாரோடையும் எளிமையாக பழகக்கூடியவர். இன்றைக்கு இந்த உலக அளவில் ஒரு சிறந்த படிப்பு அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா மருத்துவ படிப்பு தான். இன்றைக்கி IAS, IPS, பிரதமரை யாரை வேணா இருக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் யாரை சார்ந்திருப்பாங்க? ஒரு காய்ச்சல் வருது, ஒரு தலைவலி வருது, ஒரு நோய் வருதுன்னா அவங்க முதல் எங்கே போவாங்க? மருத்துவர்கிட்ட போவாங்க. அதனால தான் இன்னைக்கு மருத்துவத்துறை இன்னைக்கு உலகத்தில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. மருத்துவ படிப்புகளை படிக்கணும்னு பல பேர் பல விதத்தில் கனவு கண்டுக்கிட்டு நீட் தேர்வுகளை எழுதி மருத்துவ படிப்புகளை என்ன செய்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா மருத்துவர்களுக்கு இந்த சமூகம் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கிறது. அதனால் நீங்களும் வரக்கூடிய காலங்களில் ஒரு மருத்துவர்களாக கூட முயற்சி செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக ஏன் நம்ம மருத்துவர்களை அழைச்சி நம்ம இங்கே சிறப்பு விருந்தினரை கௌரவப்படுத்துகிறோம்னா, அவங்களாம் வந்து இந்த மக்களுக்காக தங்களால் முடிந்த அளவுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, தங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ, உதவி செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், பெரும்பாலான மக்கள்களில் ஒரு 80% வந்து பாமர மக்கள், அப்ராணியான சாமானியான மக்கள் தான். அவங்களுக்கெல்லாம் இந்த மருத்துவர்கள் வந்து கனிவுடன் தொடர்ச்சியாக சேவையை செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களெல்லாம் உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்தி அவங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கணும். நம்மளும் சாரை மாதிரி வரணும், சார் இந்த மாதிரி ஒரு இடங்களில் ஒரு சிறப்பு விருந்தினராக நம்ம வரணும், உருவாகணும் என்ற ஒரு லட்சியத்தை நீங்கள் உருவாக்கணும். அன்பார்ந்த மாணவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சூரியகுமார் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு மரமான நன்றிகளை தெரிவித்து பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றியுரை விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.